Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பஞ்சாயத்து செக்ரட்டரியோட இன்டர்வியூ கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1 ஆல்ரெடி போட்டுட்டேன். அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான ஆக்ட், அதாவது Panchayat Secretary அஃபிஷியலாக அரசாணை எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1994 வந்துச்சு. ஸோ இந்த அரசாணை கொண்டு வரணும் அப்படிங்கிற டிசிஷன் எப்போ எடுத்தாங்கன்னா 1992 எடுத்துட்டாங்க. ஸோ ஃபுல்லாகவே டீட்டெயிலாக எல்லாமே வந்து ஆராய்ஞ்சு 1994 அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணி இதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இதை கொண்டு வந்தது யாருன்னா ஏடிஎம்கே ஆட்சியில் கொண்டு வந்தாங்க. அப்போ ஜெயலலிதா அம்மா தான் வந்து சிஎம்ஆ இருந்தாங்க. ஸோ அடுத்தது வந்து Panchayat Secretary ஆக்ட் படி எத்தனை சிஸ்டம் வந்து ஒரு பஞ்சாயத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா village system, panchayat union, district பஞ்சாயத்துன்னு 3 இது இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது Panchayat Secretary வந்து யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பஞ்சாயத்து செக்ரட்டரியாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா 2 பேருக்கு ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் அஃபிஷியல் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிடிஓ. அது இல்லாமல் உங்கள் ஊரில் வந்து இப்போ ஒரு வில்லேஜில் போகிறாங்கன்னா அந்த வில்லேஜுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரசிடென்ட்டுன்னு ஒருத்தவங்கள எலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பிரசிடென்ட்டு. பட் கொஞ்சம் அது மேலே போகிறது ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படிலாம் போனீங்கன்னா அந்த இடத்துல கவுன்சிலர் இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து 2 பேருக்குமே வந்து சைமல்டேனியஸாக ரிப்போர்ட் பண்ணணும். அடுத்தது எலெக்ஷன் வந்து பஞ்சாயத்தில் எத்தனை வாட்டி நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 5 வருஷம். ஸோ ஒரு எலெக்ஷன் நடந்து அவங்களோட பவர் எத்தனை வருஷத்துக்குன்னா 5 வருஷம். 5 வருஷம் அஃபிஷியலாக முடிஞ்சிச்சுன்னா அவர் அந்த ஊருக்கு பிரசிடென்ட்டோ கவுன்சிலரோ கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் எலெக்ஷன் நடக்கிற அளவுக்கு அந்த எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறதா வந்து கவர்மெண்ட் படி அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு யார் பொறுப்புனா விஏஓ வந்துருவாரு. பட் பஞ்சாயத்து பேஸ்ட் அந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா Panchayat Secretary நீங்களும் கிளர்க்கு 2 பேரும் சேர்ந்து தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பஞ்சாயத்துக்கு வந்து ஒரு ஃபண்டுனா ஒன்று மேலே கவர்மெண்ட்லேருந்து ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் ஊரில் ஒரு தண்ணி ரிப்பேர் ஆகும், ஒரு ரோடு போடணும், அது எல்லாத்துக்கும் காசு எங்கேருந்து வருது, யார் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆக்ட் மூலியமா கவர்மெண்ட் பஞ்சாயத்து ஆக்ட்லேயே நீங்கள் வந்து வருஷத்துக்கு இவ்வளோ ஃபண்ட் அமௌண்ட் கொடுத்து தான் ஆகணும் பஞ்சாயத்துக்கு அப்படின்னு ஒன்று ஒரு டீட்டெயில் இருக்கும். ஸோ அதில் அது இல்லாமல் கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ஆர்டர்ஸ் போடுவாங்க இல்லையா. ஸோ ஃபண்டு வந்து எம்பி ஃபண்டு, எம்எல்ஏ ஃபண்டுன்னு 2 இது ஒதுக்குவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ரோடு வேணும்னாலும் எம்பி எம்எல்ஏ கிட்டேருந்து வர அந்த ஃபண்டுலேருந்துமே நீங்கள் வாங்கிக்கலாம். So government rules and regulation, MP MLA and panchayat act மூலியமாக உங்களுக்கு ஃபண்ட் வரும். ஸோ கிராம சபா மீட்டிங் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த வருஷத்துக்கு 6 தடவை தமிழ்நாட்டில் நடக்கும். மீதி மெஜாரிட்டி ஆஃப் the பிளேஸில் 4 தடவை தான் நடக்கும். நீங்கள் வந்து இன்டர்நெட்டில் போய் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா 4 இருந்தால் காட்டும். நீங்கள் ஏஐ சாட் ஜிபிடியில் அந்த மாதிரி ஏதாச்சும் போட்டாலும் 4 தான் காட்டும். ஸோ அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. தமிழ்நாட்டில் 6 தடவை நடக்கும். இது போன கொஸ்டின்லேயே எந்தெந்த டேட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் போன வீடியோலேயே, அதை போய் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி அந்த மீட்டிங் நடக்கிறப்ப அந்த இடத்துல உங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த பிரசிடென்ட்டாக அவங்க அந்த பஞ்சாயத்து சார்ந்த எல்லாருமே இருந்து எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு விஓ கூட இருப்பார். அப்போ மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அப்படின்னா அந்த மீட்டிங்ல என்னென்ன முக்கியமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும் ஒரு பஞ்சாயத்து செக்ரட்டரியா. ஸோ என்னென்ன டிசிஷன் எடுத்தாங்க, எது எதெல்லாம் மாற்றணும்னு ஏதாச்சும் ரெசல்யூஷன் எடுத்தாங்களா, யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து அஃபிஷியல் ரிஜிஸ்டர் ஒன்று இருக்கும், அதில் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் வந்து எதுக்காக உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து மக்கள் பஞ்சாயத்து சிஸ்டம் ராஜ் வந்து எதுக்கு, பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வில்லேஜில் வந்து நிறைய மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து உள்ளாட்சி நிர்வாகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒன்றும் தெரியாது. ஸோ டைரெக்டாக ஒரு இன்ட்ராக்ஷன். ஸோ இந்த வாட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு ரோடு போடணும், எனக்கு தண்ணி போடணும், ஸோ எந்த ஊரில் எந்த தெருவில் போடுறீங்க, எங்கள் ஊருக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்க, இந்த மாதிரி ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் அப்படிங்கிறத ஒன்றை வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்தது பஞ்சாயத்து ஆடிட் எப்போது செய்யப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்து ஆடினா ஒன்றும் இல்லை. இப்போ காசு வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் உங்களுக்கு வருதுன்னா அந்த 1 லட்ச ரூபாவை வந்து நீங்கள் நிறைய விஷயத்துல பஞ்சாயத்துக்கு செலவு பண்ணியிருப்பீங்க. உங்களோட சம்பளமா இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் ரோடு தண்ணி அப்படின்னு நிறைய விஷயம் செலவு பண்ணியிருப்பீங்க. இது எல்லாத்தையுமே வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு அந்த ஆடிட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து பைலாஸ் என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. வரி, நீர்க்கட்டணம், நில பயன்பாடு. இந்த பஞ்சாயத்து பைலாஸ் அப்படின்னா என்னன்னா, ஸோ உங்க ஊர்ல வந்து வரின்னு ஒரு அமௌண்ட் கட்டுறீங்க பார்த்தீங்களா, நீர் வரி, லேண்ட் வரி, ஒரு இடத்த பயன்படுத்துறது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து யாரு டிசைட் பண்றது, எப்படி டிசைட் பண்றதுன்னு ஏதாச்சும் ஒரு கன்ஃபியூஷன் வரப்ப அதை வந்து ஒரு லா மூலியமா தானே, ஒரு சட்டம் மூலியமா தானே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு பஞ்சாயத்துல அந்த இடத்தை யார் யார் யூஸ் பண்றாங்க, எதுக்கு யூஸ் பண்றாங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ வரி போடணும், தண்ணி வரி எவ்வளோ போடணும், ரோடு வரி எவ்வளோ போடணும், இது எல்லாத்தையுமே வந்து பஞ்சாயத்து லா மூலியமா தான் டிசைட் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து வில்லேஜ் பஞ்சாயத்துல எத்தனை உறுப்பினர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உறுப்பினர்ல ஒண்ணுமே இல்லை. ஸோ நீங்க ஊர் சைட்லாம் போனீங்கன்னா வார்டு மெம்பர்னு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் உறுப்பினர். ஸோ வார்டு மெம்பர் பார்த்தீங்கன்னா எத்தனை வார்டு இருக்கோ அதை பொறுத்து தான். நீங்க ஃபிக்ஸ்டா சொல்லவே முடியாது. உங்க ஊருக்கு ஒரு போஸ்டிங்க்கு நீங்க ஒரு ஊருக்கு போறீங்கன்னா அதுல எவ்வளோ மக்கள் தொகை எவ்வளோ இருக்கு, எத்தனை ஊர் வந்து சின்னதா பெருசா அப்படிங்கிறத பொறுத்து தான் வார்டு மெம்பர் உறுப்பினர் இருப்பாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்தோட ஃபண்டு சோர்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்துக்கு ஃபண்டு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆக்ட் இல்லை கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி வந்துடும். ஸோ எந்த சோர்ஸ் வந்து பஞ்சாயத்துக்கு எப்படிலாம் காசு வந்து சேரும்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபினான்ஸ் மினிஸ்டர் பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க பார்த்தீங்களா, அப்போ ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் மூலியமா பஞ்சாயத்துக்கு காசு வரும் ஃபர்ஸ்ட் ஒன்று. அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்களா, அப்போ சென்ட்ரல் ஃபினான்ஸ் கமிஷன் மூலியமா வந்துடும். அது இல்லாமல் ஹவுஸ் டேக்ஸு, இல்லை ரோடு டேக்ஸு, அந்த மாதிரி நிறைய வாட்டர் டேக்ஸ்லாம் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது மூலியமாக வந்துடும். அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஸ்கீம் ஒன்று கொண்டு வராங்க அப்படின்னா அந்த ஸ்கீமுக்கு ஃபண்டு கொடுப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ மக்களை தேடும் மருத்துவம்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்கன்னா அந்த ஸ்கீமுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு ஒதுக்கி அந்த உங்களுக்கு ஊருக்கு எவ்வளோ அந்த ஃபண்டை அவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த மூலியமாலாம் வந்து ஃபண்டு வந்து பஞ்சாயத்துக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ இது ஒரு முக்கியமான கொஸ்டின், டேக்ஸ் பெண்டிங் லிஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க 12வது கொஸ்டின். இப்போ ஒரு டேக்ஸ் வந்து ஒரு ஊர்ல பார்த்தீங்கன்னா ஒரு 1000 குடும்பமாச்சும் இருக்கும். எத்தனை பேர் டேக்ஸ் எப்படி அந்த லிஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு உங்கள்கிட்ட இப்போ ஒரு இன்டர்வியூ கேட்டால் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் நான் டேக்ஸுக்குன்னு ஒரு ரிஜிஸ்டர் இருக்கும் சார், அதில் டே டு டே எல்லாமே என்ட்ரு பண்ணுவோம். அந்த ரிஜிஸ்டரை போய் செக் பண்ணிட்டு நான் நேராக அவங்க ஃபீல்டில் போய் வெரிஃபிகேஷன் பண்ணுவேன். அந்த இடத்துல இப்போ ஒரு வீடு இருக்குது, அந்த வீடு கட்டலைன்னா உண்மையிலே அந்த இடத்துல வீடு இருக்கா இல்லை அந்த இடத்துல ஆள் இருக்காங்களான்னு செக் பண்ணிட்டு வீட்டுக்கு வீடு போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்து தருவேன், கலெக்ட் பண்ணிட்டு வந்து தந்தா மட்டும் உடனே ஆன்லைனில் என்ட்ரி பண்ணுவேன்னு சொல்லணும். ஸோ ஃபீல்டு ஒர்க் இருக்குமா இருக்குமான்னு கேட்ட எல்லாருக்குமே இங்கே ஆன்சர் கிடச்சிருச்சு. நீங்கள் வந்து ஒருவேளை உங்கள் பஞ்சாயத்தில் வந்து இருக்கிற மக்கள் வந்து தண்ணி வரியோ இல்லை வீட்டு வரியோ கட்டணும்னா நீங்கள் தான் ஃபீல்டு ஒர்க் பண்ணி அதை வீட்டுக்கு போய் வந்து வாங்கி கட்டணும். அடுத்தது வந்து பப்ளிக்லேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கிறது தான் கொஸ்டின் நம்பர் 13. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பப்ளிக்லேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எனக்கு தண்ணி வரல ஏதாச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரிஜிஸ்டர் போட்டு அதில் எழுதிக்கணும். ஸோ அடுத்தது வந்து ப்ரியாரிட்டி செக்னு ஒரு பாயிண்ட் கொடுத்துருங்க பார்த்தீங்களா, அது என்னன்னா ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்து இன்னைக்கே செஞ்சே ஆகணுமா? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எங்கள் வீட்டில் தண்ணி வரல அப்படின்னா தண்ணி வர்றது ஒரு மெயின் இஷ்யூ தான். ஸோ இன்னைக்கே அதை பண்ணி ஆகணும்னா அதுக்கான ஆக்ஷன் யார்? அந்த தண்ணி வராதது அந்த பைப்பை நோண்டி சரி பண்ணுறதுக்குன்னு உங்கள் பஞ்சாயத்தில் ஆல்ரெடி ஆள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள நீங்கள் அந்த இடத்துக்கு வர அதை கிளியர் பண்ணி கொடுக்கணும். ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்காது. இப்போ ரோடு போடணும் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்கன்னா அந்த ரோடை இன்னைக்கே போட முடியாதுல்ல. ஸோ அதெல்லாம் ப்ரியாரிட்டியில் கீழே போயிடணும். ஸோ பேசிக்காக வந்து மக்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி, சாப்பாடு, லைட்டு. ஸோ இந்த பாதிக்கிற மாதிரி ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதை ப்ரியாரிட்டியில் ஹையில் வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லணும். அடுத்தது பஞ்சாயத்து செக்ரட்டரியா ஆனோடனே என்னென்ன உங்களோட பஞ்சாயத்து செக்ரட்டரியா இருக்கீங்க, நீங்கள் ஆஃபீஸ்க்கு போனோடனே என்னென்னலாம் உடனடியாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரெக்கார்டு எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் வந்து அப்டேட்டடாக வச்சுக்கணுங்க. ஸோ இன்றைக்கி எத்தனை பேர் வந்தாங்க, எவ்வளோ டேக்ஸ் கட்டியிருக்கோம், எல்லா டீட்டெயிலுமே ரெக்கார்டை வந்து அப்டேட்டடாக வச்சுக்கணும். அப்புறம் வந்து ஸ்க்ரீம் பெனிஃபிஷரி வெரிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்றுமே இல்லை, இப்போ ஒரு 100 நாள் வேலை திட்டம்னு வச்சுக்கோங்களேன். 100 நாள் வேலை திட்டம் யார் யாருக்கு கிடைக்குது, அவங்க கிடைக்கிற எல்லாருமே உண்மையிலேயே இன்னும் உயிரோடு இருக்காங்களா, அதே மாதிரி அவங்க தான் வந்து வேலை பார்க்குறாங்களா, இல்லை ஃபேக்காக வந்து அந்த திட்டத்தில் யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து அந்த பெனிஃபிட் ஆகுறாங்க இல்லையா, அவங்க டீட்டெயில் எல்லாமே கலெக்ட் பண்ணி அதை வெரிஃபை பண்ணி வச்சுக்கிறது உங்கள் வேலை தான். அதுக்கப்புறம் கிராம சபா கூட்டத்துக்கு நீங்கள் தான் வந்து என்னைக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், கிராம சபா கூட்டத்துக்கு அலௌன்ஸ் பண்ணி மக்களை கூப்பிட்றது, இந்த வேலை எல்லாமே நீங்கள் தான் பார்க்கணும். அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி டேக்ஸ் கலெக்ஷன், எல்லாருமே டேக்ஸ் கட்டுறாங்களா, கட்டலன்னா வீட்டுக்கு வீடு போய் நீங்கள் தான் டேக்ஸ் வாங்கணும். அப்புறம் ஆன்லைன் போர்ட்டல் அப்டேட். நான் இந்த வீடியோ ஆல்ரெடி ஒரு நாள் வேலையில முன்னாடியே போட்டுட்டேன். ஆன்லைன் போர்ட்டல் என்னென்னலாம் வந்து வெப்சைட்டில் போய் யூஸ் பண்ணுவீங்க, அந்த யூஸ் பண்ணுற எல்லாத்தையுமே வந்து அப் டு டேட் வந்து டெய்லி வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அடுத்தது வந்து Panchayat Secretary ஆஃபீஸில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணப்படுற சாஃப்ட்வேர்னு ஒன்றுமேல யூடியூப் சாஃப்ட்வேர்னா இப்போது எக்ஸல் அதெல்லாம் கூட ஒரு சாஃப்ட்வேர் தான். ஸோ என்னென்ன அப்ளிகேஷன்ஸ்லாம் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸலும் வேர்டும். வேர்டு எதுக்குன்னா எம்எஸ் வேர்டு எதுக்குன்னா நீங்கள் வந்து நிறையா லெட்டர்லாம் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டைப்பிஸ்ட் இருக்க மாட்டாங்களான்னு கேட்டிருக்கீங்க. ஒரு சில ஊரில் டைப்பிஸ்ட் இருப்பாங்க, பட் எங்கள் ஊர்லலாம் டைப்பிஸ்ட் கிடையாது. வேக்கன்சி இருக்குது. அந்த வேக்கன்சியை கிளியர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது வர வரைக்கும் அந்த வேலை எல்லாமே நம்ம தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்புறம் எக்ஸல் மெயின்டைன் பண்ணுறது நீங்கள் தான். எக்ஸல் வந்து மோஸ்ட்லி அவங்க வந்து அந்த டைப்பிஸ்ட்டை வந்து பார்த்துக்கிட்டாலும் நீங்கள் வந்து இன்னைக்கு எவ்வளோ டேக்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ போகணுங்கிறத நீங்கள் உங்களுக்கு ஒரு தனியாக போட்டு வச்சுக்கணும். ஏன்னா திடீர்னு ஒரு ஆஃபீஸர் வந்து கேட்குறாங்கன்னா அதை காட்டுறதுக்கு எக்ஸல் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இகிராம் அப்படிங்கிறதுக்கான ஒரு போர்ட்டல் இருக்குது. அது வந்து வில்லேஜ் பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த MGNREGS போர்ட்டல்லாம் அது உண்மையில 100 நாள் வேலை திட்டம். ஸோ என்னென்ன போர்ட்டல் நான் ஆல்ரெடி முன்னாடி சொல்லிட்டேன். இது வந்து பேசிக்காக அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னு கொடுத்துருக்கீங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து 16வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டெய்லி அட்டண்டன்ஸ் ரெக்கார்டு எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் போன உடனே அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரை ஃபில் பண்ணிடணும். யார் யார் வந்திருக்காங்க எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சோன்னா அதை வந்து வெப்சைட்ல அப்லோட் பண்ணிடணும். இன்னைக்கு யார் யார் வந்திருக்காங்க வரலங்கிறத ஒன்று வெப்சைட்ல வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க, இல்லை எக்ஸல் ஷீட் போட்டு உங்களோட டைப்பிஸ்ட்டுக்கு அனுப்ப சொல்லுவாங்க. அடுத்தது பஞ்சாயத்து ரெக்கார்டு செக்யூராக எப்படி சேவ் பண்ணுறதுன்னு ஒன்று கேட்டிருக்காங்க. ஸோ பஞ்சாயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப அஃபிஷியலான எவ்வளோ காசு யூஸ் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் கூட வரும். ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் வந்து எப்படி சேவ் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு தனியாக ஃபோல்டர் போட்டுட்டு அந்த ஃபோல்டருக்கு பாஸ்வேர்ட் செட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ணி வைப்பேன், இல்லை கூகுள் டிரைவ்ல பேக்கப் எடுத்து வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அடுத்தது வந்து எக்ஸல்ல வந்து எந்த ஃபார்முலாஸ்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னு கேட்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் வேணாலும் சொல்லலாம். பட் இந்த sum, average, count, filter, VLOOKUP இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது வந்து அஃபிஷியல் மெயில் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் கம்யூனிகேஷன், உங்கள் டிஸ்ட்ரிக்ட் மாவட்டத்தில் இருக்க வேலை பார்ப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு தாலுக்கா ஆஃபீஸ்க்கோ இல்லை மாவட்ட ஆஃபீஸ்க்கோ ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் அனுப்பணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்லலாம் அனுப்ப முடியாது, அவங்களுக்கு அஃபிஷியலாக மெயிலில் தான் அனுப்பணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் சப்மிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்தது நோட்டீஸ் ஏதாச்சும் வருது அப்படின்னாலும் நீங்கள் வந்து அஃபிஷியல் மெயிலில் தான் அனுப்பணும். அப்புறம் ஏதாச்சும் ரிப்போர்ட் எவ்வளோ காசு இல்லை எவ்வளோ வாட்டர் டேக்ஸ் பண்ணி பே பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாமே அஃபிஷியலாக தான் அனுப்பணும். இது வந்து ஒரு சிம்பிளான கொஷின்ஸ் தான், இதை வந்து கேட்க கம்மி சான்ஸ் தான். பட் இருந்தாலும் ஒரு ஃபைலை வந்து நீங்கள் இப்போ ஒரு எக்ஸல் ஷீட்டை ரெடி பண்ணிட்டீங்க, அதை எப்படி சேவ் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வருஷம் போட்டுட்டு அண்டர் ஸ்கோர் போட்டுட்டு எந்த மாசமோ அந்த மாதம் அண்டர் ஸ்கோர் போட்டுட்டு அந்த ஃபைலோட நேமை வந்து அங்கே போடணும். ஸோ இது வந்து ஜென்ரலாக வந்து இதுதான் ப்ராக்டிஸ். நீங்கள் ஒரு வேளை வேலை கிடைச்சிட்டா கூட இதே ஃபார்மேட்டே மெயின்டைன் பண்ணணும். அடுத்தது வந்து வில்லேஜ் டேக்ஸ் பெண்டிங்காக இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும்னு கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வில்லேஜ் டேக்ஸுக்குன்னு வந்து ரிஜிஸ்டர்னா நீங்கள் கையில் எழுதுகிற மாதிரியும் இருக்கும், இல்லை அஃபிஷியலாக வெப்சைட்லேயுமே இருக்கும். அந்த டேட்டெயில் எல்லாமே வந்து ஒரு எக்ஸல் ஷீட்டில் எடுத்து போட்டுக்கணும். எக்ஸல் ஷீட்டில் ஃபில்டர் ஆப்ஷன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் இன்னும் வந்து கட்டியிருக்காங்க கட்டலை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஈஸியாக கிடச்சிடும். அப்போ யார் யார் கட்டலையோ அவங்களுக்கு வீட்டுக்கு போய் நீங்கள் டேக்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு வரணும். அந்த லிஸ்ட்டை பிரிண்ட் எடுத்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மாதிரியும் நோட்டிஃபிகேஷன் போர்டில் ஒட்டிட்டு வீடும் போய் கலெக்ட் பண்ணலாம். அடுத்தது கவர்மெண்ட் போர்ட்டலில் வர லாகின் க்ரெடென்ஷியல்ஸை எப்படி சேவ் பண்ணிப்பாங்க. லாகின் க்ரெடென்ஷியல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஃபேஸ்புக் ஒரு இன்ஸ்டாகிராமுக்கு உங்கள் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போடுறீங்களா, அதுதான் லாகின் க்ரெடென்ஷியல். ஸோ அதை வந்து ரொம்ப செக்யூராக சேவ் பண்ணியிருக்கணும். எந்த இடத்துலையுமே எழுதி வச்சிருக்க கூடாது. அதே மாதிரி யார்கிட்டயுமே ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்ன ப்ரோ இது கூட தெரியாதா அப்படின்னு கேட்காதீங்க. ஐடி கம்பெனியில் எல்லா ஐடி கம்பெனிலையுமே மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் பாஸ்வேர்டை நோட்டில் எழுதாதீங்க, கம்ப்யூட்டரை ஓப்பனாக வைக்காதீங்க. நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்குமே இதே ரூல்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் சிம்பிளாக கூட கேட்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இதை போடுறேன். அடுத்தது வந்து டெய்லி டேக்ஸ் கலெக்ஷன் ரிப்போர்ட்டை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு கேட்டிருப்பாங்க. டெய்லி வர ரிப்போர்ட்டை வந்து டேக்ஸ் கலெக்ஷன் எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு எக்ஸல் ஷீட்டில் தாங்க மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா எக்ஸல் ஷீட்டில் ஈஸியாக வந்து எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறத ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஒரு ரிஜிஸ்டரில் எழுதிக்கலாம், பட் எப்பயுமே எக்ஸல் ஷீட் மெயின்டைன் பண்ணுறது தான் ஈஸி அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் நீங்கள் கொடுக்கணும். ஸோ கொஸ்டின்லாம் எப்படி கேட்பாங்கன்னா, நீங்கள் டெய்லி ஒரு டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறீங்க, ஒரு கம்ப்யூட்டரில் ஏற்றணுங்க, எதில் போடுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. வேர்டுலையா, பிடிஎஃபா, இல்லை எக்ஸலான்னு கேட்டால் நீங்கள் எக்ஸலில் போடுவேன் சார் அப்படிம்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டாங்கன்னா, எக்ஸலில் தான் சார் கால்குலேஷன் பண்ணால் ஒரு அடிஷன் பண்ணால ஈஸியாக இருக்கும், அதனால நான் எக்ஸலில் போட்டு வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் சொல்லணும். அடுத்தது வந்து கிராம சபா கூட்டத்தில் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அங்கே அந்த கூட்டத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பேப்பரில் போட்டு எழுதிக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதை எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு வேர்டு டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அந்த வேர்டு டாக்குமெண்ட்ல ஃபுல்லாக டைப் பண்ணிட்டு அந்த டைப்பிஸ்ட்டை கொடுத்தா கூட உங்களோட டைப்பிஸ்ட் வந்து அவங்க டைப் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை வந்து நீங்கள் உங்களோட சுப்பீரியர் பிடிஓக்கோ இல்லை ரெசிடென்ட்டுக்கோ நீங்கள் அனுப்பணும். மேபி தாலுகா ஆஃபீஸ் கேட்டால் கூட, தாலுகா ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸ் கேட்டால் கூட அனுப்பணும். ஸோ ஒரு Panchayat Secretary கடைசி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரியோட ரெக்கார்ட் மேனேஜ்மெண்ட்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரின்சிபல் என்னன்னு கேட்டிருக்காங்க. பிரின்சிபலாக உண்மையில ஒரு ரெக்கார்ட் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா என்னென்னலாம் அதுக்கு முக்கியமாக தேவைன்னு கேட்டிருக்காங்க. எப்பயுமே அக்யூரஸியாக இருக்கணும். அக்யூரஸினா ஒன்றுமே இல்லை, இன்னைக்கு என்ன டீட்டெயில்ஸோ அந்த டீட்டெயில் தான் இருக்கணும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இல்லை ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி இருந்த டீட்டெயில் இருக்கக்கூடாது. டே டு டே அப்டேட் பண்ணணும். டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும்னா என்ன வருதோ அதை அப்படியே அப்டேட் பண்ணிடணும். நீங்கள் வந்து அதை மறைச்சி வச்சுக்கிட்டு நான் யார்ட்டையும் காட்ட மாட்டேன், இல்லை ஒரு லஞ்சம் வாங்கிக்கிட்டு ஏமாத்திட்டு அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ டைம்லி அப்டேட்னா இன்னைக்கு வருதுன்னா இன்னைக்கு உடனே அப்டேட் பண்ணிடணும்னு போட்டிருக்காங்க. ப்ராப்பராக சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த 25 கொஸ்டின்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா, இதில் வந்து நான் எக்ஸல் பற்றி பேசிக்காக ஏன் இதெல்லாம் பேசணும்னா, நிறையா பேருக்கு வந்து எக்ஸல் தெரியலை. ஸோ தெரியாதவங்களும் இந்த பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸல் வீடியோ போட சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் என்ன கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசிக்காக அந்த ஃபில்டர், கவுண்ட் if, some, ஆவரேஜ்லாம் எப்படி பண்ணுறது நான் சொல்லி கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் வீடியோ வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிடுறேன். இன்னும் இந்த 2025-20க்கான official TNRD result merit list இன்னும் வரலை. யாரும் வந்து ஒரு வியூஸ்க்காக வீடியோ போடுறாங்கன்னா அதை போய் பார்த்து ஏமாறாதீங்க. ஸோ வேறு ஏதாச்சும் வேணா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. Have a great day. Bye bye.